மருதநில தலைவனான தொல்காப்பியம் சொல்லுகிற வேந்தனின் குலத்தோன்றர்களான மரபு வழி வேளாளர்களை தேவேந்திரகுல வேளாளர் என அறிவிக்க கோரியும், பட்டியல் சாதிகளிலிருந்து இன்றைக்கு எஸ்சி என்று சொல்லக்கூடிய பட்டியல் சாதிகளிலிருந்து தேவேந்திரகுல வேளாளர்களை நீக்கி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் தொகை அடிப்படையில் விகிதாச்சார முறைப்படி இந்த மக்களுக்கான இடப்பங்கீட்டோடு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் எம்பிசி பட்டியலில் சேர்க்க கோரி கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நாங்கள் போராடி வருகிறோம். இன்றைய ஆளும் ஆட்சியாளர்கள், மத்திய மாநில ஆட்சியாளர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் என அரசாணை பிறப்பிப்போம் என்று வாக்குறுதி கூறி எமது மக்களிடம் வாக்கு சேகரித்துவிட்டு இன்றைக்கு அந்த கோரிக்கையை கிடப்பில் போட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி இந்த கோரிக்கையை சொல்லி பதிமூன்று பதினான்கு ஆண்டுகளாக ஏமாற்றி வருகிறது. இந்த நாடகத்தை அவர்கள் இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். உடனடியாக இந்த கோரிக்கையை அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். அல்லது நாங்கள் அதை பற்றி கவலை கொள்ளவில்லை. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ் குடிகளை ஒருங்கிணைத்து திராவிட கட்சிகளை தமிழ் நிலத்திலே வீழ்த்தி நாங்கள் ஆட்சி அமைத்துக் கொண்டு நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றிக் கொள்வோம் என்று எமது மக்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.